தமிழில் பிறந்து, தமிழில் வளர்ந்து, தமிழால் உயர்ந்து, தமிழை உயர்த்திட்ட நம் தமிழ் சான்றோர்களை வணங்கி, இந்த அமெரிக்க மண்ணில் தமிழ் மொழியை செம்மையாக எடுத்துச் செல்லும் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்திற்கும் எங்கள் ஔவையார் பாடசாலைக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எனக்கு அளித்த தலைப்பு அயல் நாட்டில் தமிழ் கல்வி அன்றும் இன்றும். 7ஆம் நூற்றாண்டின் சங்க தமிழ் முதல் 21ஆம் நூற்றாண்டின் செயற்கை நுண்ணறிவு வரை இளமையுடனும் பெருமையுடனும் வலம் வந்து கொண்டிருக்கிறாள் என் தமிழ்தாய். ஆதியில் தமிழன் சங்கம் வைத்து முத்தமிழின் பெருமையை பாரெங்கும் பரவிட செய்தான். இலக்கிய செல்வத்தில் மிகுந்து வளர்ந்திருந்தது எமது தேன் தமிழ். கம்பராமாயணம், திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை இவைகள் உலகளாவிய இலக்கியங்களில் உயர்ந்து நிற்கின்றன. கல்வெட்டுகள் மூலம் தமிழின் வளர்ச்சிக்கு பங்களித்தான் பல்லவன். தென் திசை வரை தமிழை எடுத்துச் சென்றான் சோழன். பின்வரும் காலங்களில் தமிழன் வணிகத்தில் வளர்ச்சி பெற்றான், புலம்பெயர்ந்தான், எட்டு திக்கும் எம் அமிழ்தமிழை எடுத்துச் சென்றான். முந்தைய நூற்றாண்டுகளில் தமிழ் மொழியை அயல் நாட்டில் கற்க வாய்ப்புகள் மிகவும் குறைவே. இணையதளங்கள் அப்பொழுது இருந்ததில்லை. குடும்ப உறுப்பினர் வாயிலாகவும் புத்தகங்கள் வாயிலாகவும் மாத்திரமே தமிழ் மொழியை கற்க முடிந்தது. ஆயினும் அந்த பயிற்சியின் தன்மை தமிழ் மொழியை ஆழமாக கற்க உதவி செய்தது. இப்பொழுது நிகழ்காலத்திற்கு வருவோமா? இந்த கால மாணவனுக்கு குருகுலம் ஏற்றமில்லை. ஆயினும் தமிழ் கல்வி வளர்ச்சிக்கு பற்பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பற்பல வாய்ப்புகள் நமக்கு கிடைத்துள்ளது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், கூகுள், இன்னும் பல வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்னும் பல தளங்கள் மூலம் இன்றைய மாணவன் தமிழ் மொழியை இனிமையாகவும் எளிமையாகவும் கற்க வாய்ப்புகள் நிறைய கிடைத்துள்ளது. தொழில்நுட்பத்தை தழுவிய தமிழ் கல்வியில் எங்கள் ஔவையார் பாடசாலையும் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகமும் ஒரு முன்னோடிதான் என்பதில் ஐயமில்லை. எங்கள் பாடங்கள் கூகுள் கிளாஸ் ரூமில், எங்கள் வகுப்புகள் கூகுள் மீட்டில், எங்கள் வினாடி வினா நிகழ்ச்சிகள் கஹூத்தில், எங்கள் வாராந்திர செய்திகள் குறுஞ்சுருள்களில். இவைகளை பயன்படுத்தி இன்னும் பல பல தொழில்நுட்ப வளர்ச்சிகளை பயன்படுத்தி இன்றைய மாணவனுக்கு நம் செந்தமிழை செம்மையுடன் எடுத்துச் செல்வோம். அயல் நாட்டில் உள்ள பல்வேறு கல்விக் கழகங்களிலும் பல்கலைக்கழகங்களிலும் தமிழ் பாடங்களை மொழி பாடங்களாக சேர்த்திடல் வேண்டும். பிற மொழி பேசும் மாணவனும் தமிழ் மொழியை ஆர்வமுடன் வந்து கற்பர்.
அமெரிக்க தேன்தமிழ் கல்வியை இந்த அமெரிக்க மண்ணில் தெளிவான பாடத்திட்டம் மூலம் செம்மையாக எடுத்துச் செல்லும் அமெரிக்க கல்விக் கழகத்திற்கும் ஔவையார் பாடசாலைக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து, அன்றைய ஆழமான பயிற்சிகளால் மட்டுமல்ல, இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிகளாலும் பார் போற்ற பயணிப்பாள் என் தமிழ்தாய் என்று கூறி விடைபெறுகிறேன்.